மீறி எங்களை கட்டாயப்படுத்தினால் நாங்கள் எங்கள் கைவிரலை துண்டித்துக் கொள்வோம் என்று வீரமுழக்கமிட்டு ஆங்கில ஏகாதிபத்தியத்தோடு போராடி வீரமங்கை மாயக்காள் உள்ளிட்ட 16 மண்ணை, இந்த ரத்தம் சொரிந்த மண்ணை வீரமிளைந்த மண் என்று அழைக்கின்றோம். அதுபோல்தான் ஆன்மீகம் நிறைந்த பூமி. திருக்கோயில்கள் நிறைய இருக்கின்றது. நமது சாப்டூர் அருள்மிகு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயில் 1000 ஆண்டுகளுக்கு பழமையானது. அது கடந்த மாதம்தான் சிறப்பாக ஒரு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, நமது உசிலம்பட்டிக்கு அருகிலே ஆணையூர் கிராமம் கட்டகருப்பன்பட்டி பஞ்சாயத்து, அதுவும் மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முந்தி சோழ மன்னனால் கட்டப்பட்டது. அதுவும் 1000 ஆண்டு ராஜபதி திருக்கோயில். புத்தூரிலே அமைந்துள்ள முருகன் கோவில். இப்படி 1000 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த முருகப்பெருமான் வந்து ஏன்னா ஒரு அணையிலிருந்து ஒரு நேரடியாக நம்ம மடை வைத்து அந்த மடையின் மூலமாக நேரடியாக தண்ணி பெய்யுதுன்னா அது 58 கால்வா தான். மற்றெல்லாம் ஆற்றுல வரும், தண்ணி வரும், பல பிரிவுகளாக பிரிஞ்சு போயிட்டு இருக்கோம். ஆனால் இது அப்படி இல்லை. நேராக மடையில் திறந்துமே தண்ணி 58 கால்வா மூலமாக உசிலம்பட்டி பகுதியில் பூரா வந்து ஒரு 33 கம்மாய்களுக்கு வந்து சேர்கிறது. அப்படிப்பட்ட திட்டம் இது சாதாரண திட்டம் அல்ல. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போற்றி வந்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் அரசியல் வாரிசு இந்த உசிலம்பட்டி கல்லூரியை நிறுவி எங்களை போன்ற ஏழை மாணவர்களெல்லாம் கல்வியறிவு பெற வேண்டும் என்பதற்காக தங்களது குடும்பத்தை வறுமையில் ஆழ்த்திவிட்டு எங்களை போன்ற மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்ற வகையில் இந்த கல்லூரியை நிறுவிய தேவர் தந்த தேவர் கல்வித்தந்தை ஐயா PK Mookkaiya தேவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கல்லூரி. அவர்கள் கண்ட கனவு இந்த 58 கால்வாய் திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று. அதற்கு பின்னால் நமது ஏழை பங்காளன் உங்கள் வீட்டு பிள்ளையாக தெருவெங்கும் நடந்து சென்று அரசியல் செய்து இந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை பெருக்கி தந்த அந்த 58 கால்வாயை உருவாக்கி தந்த PN வல்லரசு அவர்களையும் நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும். ஏன்னா அவரால் தான் அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது என்றாலும் நிதிகள் ஒதுக்கப்படவில்லை. அது புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் தான் அது நிதிகள் ஒதுக்கப்பட்டு அது முழுமை பெற்றது. கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த கால்வாய் முழுமை பெற்றது புரட்சித் தலைவி அம்மா காலத்தில். கொண்டு வந்து கீழே ஐயனார் டேம் ஒன்று இருக்கிறது. அந்த ஐயனார் டேமை விரிவாக்கம் செய்து அதை நாம் கொள்ளளவு தண்ணியை கொள்ளளவுபடுத்தினால் அந்த பகுதி சேடப்பட்டி, பேரையூர், கல்லுப்பட்டி வரைக்கும், டி கல்லுப்பட்டி வரைக்கும் நம்ம தண்ணி கொண்டு போகிறதுக்கு அது ஒரு தோதான ஒரு டேமு. அந்த டேமுக்கு அதையே நான் கோரிக்கையாக வச்சிருக்கேன். ஐயனார் டேமை விரிவாக்கம் செய்ய வேணும். மயிலாடும்பாறையிலிருந்து தடுப்பணை அமைத்து அங்கிருந்து அந்த மூளையாற்று தண்ணீரை தேக்கி நம்ம பகுதிக்கு சர்ப்ளஸ் தண்ணி, அது சும்மா போகிற நேரத்தில் அந்த தண்ணியை கொடுத்தாலே போதும் நம்மளுக்கு. இப்போ எப்படி நம்மளுக்கு சும்மா இருக்கிற கிடக்கிற தண்ணின்றனால தான் இன்னைக்கு 60-70 நாள் அந்த தண்ணி வருது. இல்லாட்டி நம்மளுக்கு தண்ணி கிடைக்காது, நிப்பாட்டிட்டு போயிரு, தண்ணி பூரா திறந்து விட்டு போயிடுவாங்க வேணும்னு. அதுபோல தான் அந்த மூளையாற்று மயிலாடும்பாறையில் ஒரு தடுப்பணை அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஐயனார் டேமை நம்ம சரி செய்து அந்த பகுதி மக்களுக்கு நீராதாரத்தை பெருக்கி தர முடியும்.